அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம அல்லிம்னா மா யன்ஃபஉனா வன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஸித்னா இல்மன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையினால் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தோழர்களை பற்றி இந்த தொடர் வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய வகுப்பிலே வீரத்தில் போர்த்துறையில் ஒரு விற்பன்னராக விளங்கிய காலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய சில முக்கியமான குறிப்புகளை நாம் பார்க்க இருக்கிறோம். காலித் பின் வலீத் என்கிற பெயர் தெரியாத ஒரு முஸ்லிமே இருக்க முடியாது. இந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு சுமார் இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தாறு வருடங்களுக்கு முன்னர் மக்காவில் பிறந்த ஒருவராக காணப்படுகிறார்கள். இவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஒரு உறவு முறைக்காரராகவும், அதே போல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மனைவி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மிக நெருக்கமான சொந்தக்காரராகவும் காணப்படுகிறார்கள். சிறு வயதிலிருந்தே அம்பெறிதல் போன்ற யுத்தத்தோடு தொடர்பான கலைகளிலே ஆர்வம் காட்டக்கூடிய ஒருவராக காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முதலும் போர்த்துறையில் விற்பன்னராக விளங்கினார்கள் என்பதற்கு உஹத் யுத்தத்தில் இவர்கள் மேற்கொண்ட ஒரு திடீர் தாக்குதல் நடவடிக்கை சிறந்த சான்றாக இருக்கிறது. ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு முஸ்லிம்களுக்கும் குஃபார்களுக்கும் இடையில் நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான யுத்தமாக உஹத் யுத்தம் காணப்படுகிறது. இந்த உஹத் யுத்தத்தில் அல்லாஹுடைய உதவியை கொண்டு முதல் தடவையில் முஸ்லிம்கள் வெற்றி கொண்டார்கள். குஃபார்கள் புறமுது காட்டி சென்றார்கள். ஜபலுர் ருமாத் என்று சொல்லக்கூடிய ஒரு மலை குன்றிருக்கிறது. மக்கா மதீனா மதீனாவுக்கு போகிறவர்கள், உம்ரா ஹஜ்ஜுக்கு போகிறவர்கள் உஹது மலையடி வாரத்திற்கு சென்றால் அந்த பள்ளிவாசலுக்கு முன்னால் இருக்கிற அந்த மலைக்குன்று, அதுதான் ஜபலுர் ருமாத் என்ற அம்பருகிற வீரர்கள் உட்கார்ந்திருந்த மலைக்குன்றாகும். முஸ்லிம்கள் வெற்றி பெற்றதும் மலைக்குன்றிலிருந்த நபித்தோழர்கள் கனிமத் சேகரிப்பதற்காக இறங்கிவிட்டார்கள். அப்படி அப்படி அவர்கள் இறங்கிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் அந்த நேரத்தில் முஷ்ரிக்குகளோடு யுத்தம் செய்வதற்காக வந்த ஒரு தளபதி. எனவே அவர் பின்புறமாக வந்து திடீரென ஒரு தாக்குதலை தொடுத்த போது முஸ்லிம்கள் நிலை குலைந்து விட்டார்கள். அதிலே மிக கடுமையான பாதிப்பு முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்கிற ஒரு வதந்தி கூட மதீனாவிலே பரவிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பல காயங்கள் அந்த யுத்தத்திலே ஏற்படுத்தப்பட்டன. சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அதிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த தாக்குதலை தொடுப்பதற்குரிய மூளையாக செயற்பட்டவர் ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு என்பது அவருடைய போர் திறமைக்கான, போர் தந்திரத்திற்கான ஒரு சான்றாக வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு போர்த்துறையில் ஆழமான புலமையுள்ள அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற வரலாற்றை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்வதற்காக ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்காவுக்கு படையெடுத்த போது அவர்கள் காலித் பின் வலித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரன் அல் வலீத் இப்னுல் வலீத் என்பவரிடம் ஹாலித் இப்னுல் வலீத் ரதியல்லாஹு அவர்களை பற்றி விசாரிக்கிறார்கள். விசாரித்து அவர்களிடம் சொன்னார்கள், ஹாலித் எங்கே என்று கேட்டுவிட்டு, மா மிஸ்ல ஹாலித் யஜ்ஹலுல் இஸ்லாம், அதாவது ஹாலித் மிகவும் புத்தி சாதுரியமானவர், விவேகமானவர், அப்படியான ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது என்பது அல்லது இஸ்லாத்தை படிக்காமல் இருப்பது என்பது உண்மையிலேயே ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத அம்சம் என்று சொன்னார்கள். காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அவர்களின் சகோதரர் வலீத் பின் வலீத் ரதியல்லாஹு அவர்கள் ஹாலித் ரதியல்லாஹு அவர்களை தேடினார்கள். அவர் கிடைக்கவில்லை. பிறகு அவருக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்து விட்டு வந்தார்கள். இப்படி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை விசாரித்தார்கள், உன்னை பற்றி இவ்வாறு சொன்னார்கள், எனவே நீ நன்றாக சிந்தித்து நிதானமான ஒரு முடிவுக்கு வருவது நல்லது என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். அந்த கடிதத்தை படித்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்தது. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி மதீனாவுக்கு வந்து ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு, அதாவது மக்கா வெற்றிக்கு பிறகு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் தனக்காக பாவ மன்னிப்பு தேடி துஆ செய்யுமாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் ஏற்கனவே இஸ் முஸ்லிம்களுக்கு எதிராக மேற்கொண்ட யுத்தங்களுக்கு பிராயச்சித்தமாக முஸ்லிம்களோடு சேர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து பல யுத்தங்களிலே ஈடுபட்டார்கள். அதிலே குறிப்பாக சொல்வதாக இருந்தால் மூத்தா யுத்தம் என்கிற யுத்தம் காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது மேற்கொண்ட யுத்தமாக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு முதலாவது மேற்கொண்ட யுத்தமாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த மூத்தா யுத்தத்திலே இராணுவ தளபதிகளாக அல்லது பொறுப்பாளர்களாக ஆக்கப்பட்ட ஜெயித் ரதியல்லாஹு அன்ஹு, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அங்கிருந்த சஹாபாக்களுடைய உத்தரவின் பேரில், மஷூராவின் பேரில் த தளபதியாக காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்று அந்த யுத்தத்திலே வெற்றி அடைகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது தொடர்பாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், முஃதாவிலே ஷஹீதாக்கப்பட்ட ஜெயித், ஜாஃபர் இப்னு ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹும் போன்றவர்களுடைய மௌத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருந்து கொண்டு சொன்னார்கள். சொல்லும்போது அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அப்படியோ அழுது கொண்டு பேசிக்கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், இப்போது அல்லாஹுடைய வாள்களில் ஒன்று முஸ்லிம்களுடைய கொடியை ஏந்தி விட்டது, அல்லாஹு தஆலா அவர் மூலம் வெற்றியை தந்தான் என்று சொன்னார்கள். இது புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸாகும். அதே போல புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே முஃதாவில் நடந்த நிகழ்வுகள் பற்றி சொல்லும்போது, லகதின் கதஅத் ஃபி யதி யௌம முஃதா திஸ்அத்து அஸ்யாஃப், முஃதா யுத்தத்தில் என்னுடைய கையில் ஏழு ஒன்பது வாள்கள் உடைந்தன என்று சொல்கிறார். என்னுடைய கையில் ஒன்பது வாள்கள் உடைந்தன என்று சொல்கிறார். இதுவும் புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறு தன்னுடைய போர் திறமையை இஸ்லாத்திற்காக பயன்படுத்த ஆரம்பித்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுமார் தொண்ணூற்றி ஒன்பது அல்லது நூறு போர்களில் இஸ்லாத்திற்கு பிறகு ஈடுபட்டார்கள் என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே யர்மூக் என்கிற யுத்தம் நடைபெறுகிறது. ஹிஜ்ரி பதினைந்தாவது ஆண்டு. அந்த யர்மூக் யுத்தம் என்பது ரோமர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஒரு படையெடுப்பாகும். அபு உபைதா அல் ஜர்ராஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையிலே மேற்கொள்ளப்பட்ட இந்த படையெடுப்பில் முஸ்லிம்கள் தரப்பில் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். ரோமர்களுடைய தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில் அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்தி அனுப்புகிறார்கள், இன்னும் இராணுவம் அனுப்பினால், படை அனுப்பினால்தான் இதை எதிர்கொள்ள முடியும் என்று. அப்போது ஈராக்கிலே காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பிலே இருக்கிறார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈராக்குக்கு செய்தி அனுப்பி ஹாலித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை உடனடியாக ஷாமுக்கு செல்லுமாறு, ரோமர்களோடு யுத்தம் செய்வதற்காக செல்லுமாறு பணித்தார்கள். அந்த பணிப்புரையை கேட்டு சுமார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு போர் வீரர்களோடு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐந்தே நாட்களில் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள்.
அல்லாஹுடைய உதவியை கொண்டு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த யுத்த தந்திரம், யுத்த பக்குவம், திறமை போன்றவற்றை அடிப்படையாக வைத்து சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரோமர்களை ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படை கொலை செய்தது. முஸ்லிம்களில் சுமார் மூவாயிரம் பேர் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்காகவும் முஸ்லிம்களோடு சேர்ந்து ஒரு தளபதியாகவும் இருந்து யுத்தங்களில் ஈடுபட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இறுதியாக அவர்கள் ஹிஜ்ரி பதினேழாம் ஆண்டு இப்போது துருக்கியின் தென் பகுதியாக உள்ள மராஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு வெற்றியில் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதிலே சுபஹான் அல்லாஹ், எந்த யுத்தங்களும் எந்த பாதிப்பும் இல்லாமல் எல்லோரும் சரணடைந்து மிக மகத்தான ஒரு வெற்றியை ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடைகிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது. இந்த ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கிற போது நிறைய பாடங்களும் படிப்பினைகளும் நமக்கு அதிலே இருப்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்தில் மிக துணிச்சலோடும் மிக ஹிக்மத்தாகவும் யுத்த தந்திரங்களை பேணியும் ஈடுபடக்கூடிய ஒரு தளபதியாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய உடம்பில் வாழ்வெட்டுப்படாத இடமே இல்லை என்று, வாழ்வெட்டும் அம்பு காயங்களும் இல்லாத இடமே இல்லை என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் யுத்தத்திலே ஈடுபாடு காட்டினார்கள். அதிலே ஈடுபாடு காட்டிய அவர்கள் சுபஹானல்லாஹ் மரணிக்கும் போது அவர்கள் தன்னுடைய படுக்கையிலே மரணித்தார்களே தவிர ஷஹீதாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதை நினைத்தவர்கள் அழுதார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று கேட்டால், ஒரு துறையில் ஆர்வம் காட்டுவதும் அந்த துறையில் ஒரு நிபுணராக வருவதும் என்பது முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்றாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமான உறவை பேணிய இவர்கள் சுமார் எழுபத்தி ஒரு ஹதீஸ்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்று இமாம் தஹபி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய சியரு அலாம் நுபலா என்கிற புத்தகத்திலே குறிப்பிடுகிறார்கள். சுமார் எழுபத்தோரு ஹதீஸ்கள் மட்டும்தான் அறிவித்திருக்கிறார்கள். இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒவ்வொன்றுக்கும் துறைசார் நிபுணர்களை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். இப்போ குர்ஆனை எடுத்துக்கொண்டால் குர்ஆனை எழுதுகிற தொகுக்கின்ற பொறுப்பு ஜெயித் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் குர்ஆனை எழுதுகிறவராகவும் தொகுக்கிறவராகவும் இருந்தார்கள். அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலும் அவரிடத்தில் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் பிரதி பண்ணுகிற அந்த குழுவுக்கு பிரதானியாகவும் ஜெயித் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இப்படி ஒவ்வொரு துறையிலும் நிபுணத்துவம் உள்ளவர்களை உருவாக்குதல் என்கிற ஒரு ஒரு அடிப்படையான விஷயம் இஸ்லாத்தில் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் கூடுதல் ஈடுபாடு காட்டக்கூடிய, தஅவாவில் அக்கறை செலுத்தக்கூடிய நிறைய பேர் இந்த இடத்திலே கவனம் செலுத்த தவறுவது கவலையான ஒரு விஷயமாகும். வெறுமனே மேலோட்டமான நிலையில் தாயிகளை அல்லது மார்க்கத்தை படித்தவர்களை உருவாக்குவதை விட ஆழமான புலமை உள்ளவர்களாக அந்தந்த துறைகளில், நிர்வாகத்துறையாக இருக்கலாம், அல்லது எழுத்துத்துறையாக இருக்கலாம், ஆய்வுத்துறையாக இருக்கலாம், அல்லது அரசியல் ஆய்வாக இருக்கலாம், இப்படி பொருளியலாக இருக்கலாம். ஒவ்வொரு துறையிலும் எக்ஸ்பர்ட்ஸுகளை, நிபுணத்துவம் உள்ளவர்களை உருவாக்குவது என்பது காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறுகிற மிக முக்கியமான ஒரு பாடமாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் கூடுதலாக ஷாமிலும் ஈராக்கிலும் மக்கள் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூடுதலாக போற்ற பாராட்ட ஆரம்பித்து விட்டார்கள். நன்றாக கவனிக்க வேண்டிய ஒரு இடம் இது. ஈராக்கிலே பொறுப்பாக இருந்தார்கள், அதுபோல ஷாமிலே பொறுப்பாக இருந்தார்கள். இந்த ஈராக்கிலும் ஷாமிலும் உள்ள மக்கள் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூடுதலாக பாராட்ட புகழ ஆரம்பித்த போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சகல பொறுப்புகளிலும் இருந்து ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீக்கிவிட்டார்கள். இது தொடர்பாக அவர்கள் சொல்லும்போது, ல அன்சிஅன்ன ஹாலிதன் ஹத்தா யஅலம அன்னாசு அன்ன அல்லாஹ இன்னமா யன்சுரு தீனஹு பிகைரி ஹாலித். மக்கள் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பது என்பது அல்லாஹு தஆலா ஹாலிதை கொண்டல்ல, ஹாலித் அல்லாதவர்களை கொண்டும் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பான் என்பதை மக்கள் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவரை பொறுப்பிலிருந்து நீக்குகிறேன் என்று சொன்னார்கள். அவர் மீது குற்றச்சாட்டுகள் வைத்தோ அல்லது அவரில் உள்ள ஒரு கோபத்திலோ நான் அவரை பதவி நீக்கம் செய்யவில்லை. மாறாக மக்கள் இவரால் தான் இஸ்லாம் வளருகிறது, இவரால் தான் இஸ்லாம் வெற்றி அடைந்தது என்கிற ஒரு பிழையான கருத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக இவ்வாறு நான் செய்கிறேன் என்று ஹாலித் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஹாலித் ரலியல்லாஹு அவர்களுடைய விஷயத்தில் சொல்லுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய விவேகம், தூர பார்வை, தூர நோக்கு எல்லோரும் சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இன்று சில தாயிகளாக இருக்கலாம் அல்லது சில தலைவர்களாக இருக்கலாம், இவர்களால் தான் என்கிற ஒரு மனநிலையில் மக்கள் பின்னால் போய் அழிந்து விடுவதை பார்க்கிறோம். அவர்களையும் வழிகெடுத்து தாமும் நாசமாகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். இஸ்லாம் அல்லாஹுடைய தீன். இந்த தீனை பாதுகாக்கிற பொறுப்பு அல்லாஹுக்கு இருக்கிறது. எல்லோரும் பங்குதாரர்கள். ஒரு தனி மனிதனை அளவு கடந்து தூக்குவதோ, அளவு கடந்து புகழ்வதோ, அளவு கடந்து அவருக்கு பின்னால் நம்பிக்கை வைத்து செல்வதோ என்பது தவறானது என்பதை இந்த மிகப்பெரிய சாதனை வீரர் காலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவியிலிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீக்கியதை வைத்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதை கண்டிப்பாக நம்முடைய சமூகத்தில் உள்ள பொறுப்பு வாய்ந்தவர்கள், தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில இடங்களை நம்ம பார்த்து அவர்தான் தலைவர் எப்பவுமே, அல்லது அவரை சுப்ஹானல்லாஹ் அவர் இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை என்கிற ஒரு மனநிலையை அவர் உருவாக்கி விடுவார். இது பிழையான ஒரு கன்செப்ட். மற்றவர்களால் முடியும், ஏனையவர்களையும் நாம் உருவாக்க வேண்டும், ஏனையவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அதை நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கண்டிப்பாக நம்ம பரப்ப வேண்டும். அதாவது மற்றவர்களுக்கு சான்ஸ் கொடுப்பது. சில இடங்களில் நீங்கள் பாருங்கள், ஒரு அரபு கல்லூரி இருக்கும், அவர்தான் அதுக்கு தலைவர், அவர்தான் அதற்கு முதல்வர். கடைசி வரைக்கும் மௌத்தாகும் வரைக்கும் தன்னால் முடியாது, சிந்திக்க முடியாது, நடக்க முடியாது என்றாலும் நான் நான் என்றே இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இது ஒரு இந்த சமூகத்தினுடைய வீழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்துவிடும். எனவே ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றை படிக்கிற நாம் இந்த பாயிண்ட், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடைசி நேரத்தில் பதவியிலிருந்து விலக்கியது என்பது சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறு பதவி நீக்கப்பட்ட பிறகு ஒரு மன அழுத்தத்திற்கு உள்ளாகவில்லை, புலம்பவில்லை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக சதி செய்யவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அளவு கடந்து சஹா ஏனைய சஹாபாக்களை நேசிப்பது போல நேசித்தார்கள். என்னை வீ நீக்கிவிட்டார் என்பதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு வேலையும் செய்யவில்லை. சுமார் நான்கு வருடங்கள் வாழ்ந்தார்கள். இந்த நான்கு வருடங்களில் அல்ஹம்துலில்லாஹ் இபாதத்திலே கவனம் செலுத்தினார்கள். சிறு பிள்ளைகளோடு நெருக்கமான உறவை மெயின்டைன் பண்ணினார்கள். அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார்கள். அதுபோல விதவைகள், அனாதை குழந்தைகள் போன்றவர்களுடைய விஷயத்தில் பாடுபட்டார்கள், சமூக ஏனைய பணிகளிலே கவனம் செலுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலே இதுவும் ஒரு மிக முக்கியமான இடமாகும். அதாவது முரளில்லானவர்கள் பதவி நீக்கம் செய்கிறார்கள், அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு பதவி நீக்கிறதை விடுங்க, பதவி கிடைக்காமல் போனாலே டென்ஷன் ஆகி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஏதோவெல்லாம் குழப்பம் பண்ணி, அது ஒரு சின்ன மஹல்லா ஜமாத்தாக இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன சென்டராக இருக்கலாம், அல்லது ஒரு மஸ்ஜிதாக இருக்கலாம், அல்லது ஒரு ஜமாத், அதாவது ஒரு ஒரு தாவாவுக்கான முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு அரசியல் அமைப்பாக இருக்கலாம். இதில் இருந்து பதவி கிடைக்காமல் போனால் மென்டலாகி அந்த அமைப்பை சீர்குலைப்பதற்கும் நாசமாக்குவதற்கும் பாடுபடுகிறவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். இந்த முன்மாதிரியான இராணுவ தளபதி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதை இங்கே நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து நாம் பெற வேண்டிய இன்னும் ஒரு பாடம் இருக்கிறது என்னென்றால், ஒரு பிரதேசத்திற்கு, அதாவது பனி பனு ஜதீமா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தாரிடம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் சுமார் முன்னூற்றி ஐம்பது சஹாபாக்களை தாவா செய்வதற்காக அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் போய் அந்த பிரதேசத்திலே தாவா செய்கிறார்கள். தாவா செய்து அவர்கள் இஸ்லாத்துக்கு அழைத்த போது அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்ல விளைந்து அதை சொல்ல தெரியாமல் சபனா சபனா என்று சொன்னார்கள். சபனா என்றால் நாங்கள் சாபியின்களாக மாறிவிட்டோம் என்று சொன்னார்கள். ஏன்னா அந்த மக்களுடைய சிந்தனையில் இஸ்லாமும் சாபியன்களுடைய கொள்கையும் ஒன்று என்ற ஒரு பதிவு இருந்திருக்கிறது. அதனால் அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து விட்டோம் என்று சொல்லாமல் சபனா என்று சொன்னார்கள். அந்த இடத்தில் ஹாலித் ரலியல்லாஹு அவர்கள் சற்று அவசரப்பட்டு அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக கருதி சிலரை கொலை செய்து விடுகிறார்கள். இந்த செய்தி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த போது காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு தன்னுடைய கையை வானத்தை நோக்கி உயர்த்தி இரண்டு தடவைகள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அப்ராஉ இலைக்க மிம்ம ஃபஅல ஹாலித். யா அல்லாஹ், ஹாலித் செய்ததற்கு நான் பொறுப்பல்ல என்று இரண்டு தடவை சொன்னார்கள். இப்போ ஹாலித் இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்ததற்கு நான் பொறுப்பல்ல என்று இரண்டு தடவைகள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இங்கே நாம் பார்க்கிறோம் ஹாலித் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சிறந்த தாயியாக இருந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தாவாவுக்கு செல்லுகிறவர்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும்.
என்கிற ஒரு பாடம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் செய்ததற்கு நான் பொறுப்பல்ல என்று சொன்னதிலிருந்து புரிகிறது. இப்போ தஅவாவுக்கு போகிறவர்கள் அவசரப்பட்டு ஃபத்வா கொடுப்பது, அவர் காஃபிர், இவர் முஷ்ரிக், இவர் முப்ததி என்று ஃபத்வா கொடுப்பது என்பது இமோஷனலாக வேண்டுமென்றால் சரியாக இருக்கலாம். நம்முடைய கருத்தை நியாயப்படுத்த, நம்ம ஒரு கருத்தை உருவாக்கி கொண்டு அந்த கருத்தை நியாயப்படுத்துவதற்கான ஒரு வழியாக சில நேரம் இருக்கலாம். ஆனால் இஸ்லாம் அப்படி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅவாவில் மிகப்பெரிய நிதானத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள், மிக கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு யுத்தத்தில் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு எதிரியை துரத்தி கொண்டு செல்கிறார்கள். அப்படி துரத்தி கொண்டு செல்லும் போது அந்த எதிரி திடீரென உமர் உசாமா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாளுக்கு இரையாகக்கூடிய அந்த சுச்சுவேஷன் வரும்போது கலிமா சொல்லிவிடுகிறார். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெட்டி விட்டார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த செய்தி எத்தி வைக்கப்பட்ட போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உசாமாவை கலிமா சொன்ன பிறகு ஏன் வெட்டினாய், கலிமா சொன்ன பிறகு எதற்காக அவரை வெட்டினாய் என்று கேட்டார்கள். இப்போ உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் துரத்தி கொண்டு செல்கிறேன், வாளை தூக்கி களத்துக்கு கிட்டே கொண்டு செல்லும் போது கலிமாவை சொல்லுகிறார். அப்போ அவர் இஸ்லாத்தை ஏற்றி சொல்லவில்லை, பயந்துதானே சொன்னார் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், ஹல்லா ஷகக்த அன் கல்பி, அவருடைய உள்ளத்தை நீ பிளந்தா பார்த்தா என்று கேட்டார்கள். அல்லாஹு அக்பர். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தஅவாவில் ஈடுபடுகிற போது கடும் நிதானம் தேவை. வெறுமனே உணர்ச்சியோடு தஅவா செய்வதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவசரப்படுவது, முடிவெடுப்பது, தீர்ப்பு சொல்வது, இவைகள் தாயிகளுக்கு பொருத்தமானது அல்ல என்கிற ஒரு அருமையான பாடம் இந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடைய விஷயத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு மார்க்கத்திற்காக பல கோணங்களிலும் பணியாற்றிய ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவிலே ஹிம்ஸ் என்கிற பிரதேசத்திலே இருக்கிற போது அந்த ஷாமிலே வந்த தாவுன் அம்வாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிளக் நோயினால் பாதிக்கப்பட்டு ஹிஜ்ரி இருபத்தி ஓராவது வருடம் அவர்களுடைய ஐம்பத்தெட்டு அல்லது அறுபதாவது வயதில் வஃபாத்தானதாக வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
அல்லாஹு தஆலா ஹாலித் ரலியல்லாஹு அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அவர்களுக்கு சுவர்க்கத்தில் நிச்சயமாக உயர்ந்த இடத்தை கொடுப்பான். இந்த ஹாலித் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை பெறுவதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.